அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் பெயிலியுடைய டியூட்டிஸும் ரைட்ஸும் பார்க்க போகிறோம். இது அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. What is Bailee அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பெய்லரையும் சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். பெயில்மெண்ட் என்ற கான்செப்டில் பெய்லர் அண்ட் பெய்லி, இதற்கு முந்தின வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதற்குண்டான அர்த்தம் தெரிஞ்சிடும். பெய்லர்னா சொத்துடைய உரிமையாளர், அதாவது சொத்தை தன்னகத்தே வைத்திருக்கும் நபர். பெய்லி யாருன்னு கேட்டிங்கன்னா பெய்லருடைய சொத்துக்களை பாதுகாக்கும் நபர் அப்படின்ற மாதிரி கூட நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஆனால் இந்த இடத்துல பெய்லி போயிட்டு பெய்லர்கிட்ட போயிட்டு சொத்தை கொடுங்க நான் பாதுகாக்கிறேன்னு எதுவும் கேட்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். பெய்லர் தான் பெய்லி கிட்ட வந்து அந்த சொத்தை ஒப்படைக்கிறாரு. அந்த பட்சத்தில் பெய்லி எந்த மாதிரி நடந்துக்கணும், அப்படி வாங்கப்பட்ட பெய்லருடைய அந்த ப்ராப்பர்ட்டி இவர் எப்படிலாம் பாதுகாக்கணும், எந்த வகையில் அவருக்கு கொடுக்கணும், இந்த மாதிரியான கான்செப்ட், அவருடைய கடமைகள் மற்றும் உரிமைகள் என்ன அப்படின்றத பற்றி தான் விளக்கமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாரதி லா ஸ்டடீஸில் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த குரூப்பில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஹாய் your பே உங்கள் நேமும் ஊரோட டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நான் குழுவில் இணைச்சிடுறேன். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா எடுக்கப்படும். அது உங்களுக்கு விவரம் தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதன் பிறகு எதனா டவுட்ஸ் கேட்கணுன்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். சரி, இப்போ அந்த பெய்லியுடைய DUTIES என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல டேக் ரீசனபிள் கேர் அப்படின்ற கான்செப்டை நம்ம எடுக்கலாம். இதை ஒன்றா நம்பராக மாற்றிக்கிங்க. டேக் ரீசனபிள் கேர் எதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெய்லருடைய ப்ராப்பர்ட்டியை தன்னுடைய ப்ராப்பர்ட்டியை எப்படி பாதுகாத்துப்பாரோ யார் பெய்லி, அந்த மாதிரி பெய்லருடைய ப்ராப்பர்ட்டியும் பாதுகாக்கணும். இது இன்னொருத்தருடைய ப்ராப்பர்ட்டி தானே, எப்படி எக்கேடுனா கெட்டு போகுதுன்னு விட்டுடக்கூடாது. அவருடைய ப்ராப்பர்ட்டி எப்படி பார்த்துப்பாரோ அதே ரீசனாக அதே டேக் கேராக இவர் இவருடைய ப்ராப்பர்ட்டி மேலேயும் வைக்கணும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு டியூட்டியாக பார்க்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் the goods அப்படின்றத எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெய்லர் பார்த்தீங்கன்னா பெய்லி கிட்ட இத்தனை நாள் என்னுடைய பொருளை வச்சுக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் இவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ராக்ட் எழுது, அந்த கான்ட்ராக்டின் அடிப்படையில் இவர் பாதுகாத்துக்கிறார். அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் நல்ல முறையில் இவர் அந்த கூட்ஸை பெய்லர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு கடமையும் அந்த டியூட்டிஸும் பார்த்தீங்கன்னா பெய்லி கிட்ட இருக்குன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. தேர்டு ஒன்றா நான் இதை எடுத்துக்கிறேன், யூஸ் கூட்ஸ் அக்ரிமெண்ட் பர்பஸ். ஒரு சில கூட்ஸை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோமே, சைக்கிளை ஓட்டலாம், ஓகேங்களா, அது ஒன்றும் பெருசாக டேமேஜ் ஆகிடாது. ஆனாலும் அதற்கு உண்டான காஸ்ட்டை அவர் கொடுக்குற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் நம்ம போட்டுக்கலாம். ஒரு சில கூட்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எலக்ட்ரானிக் கூட்ஸாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் கூட்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கும்போது ஒப்பந்தத்தில் இருந்தால் மட்டும்தான் அவர் இதை யூஸ் பண்ணணும். அதாவது இந்த கூட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு ஒப்பந்தத்தில் இருக்கணும். இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணலாம். அப்படி ஒப்பந்தத்தில் இல்லாத போது இவருக்கு யூஸ் பண்ணார்னா அதற்குண்டான நஷ்ட ஈடை பெய்லர்கிட்ட பெய்லி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த கான்செப்டில்.
ஃபோர்த் ஒன்று நான் இதை எடுக்கிறேன், don't mix, அதாவது not mix goods without consent. இவருடைய ப்ராப்பர்ட்டியை பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத கூட்ஸில் கலந்து வச்சிடக்கூடாது. ஏன்னா அதன் மூலயமா ஒரு சில இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பெய்லர் வந்து பரவாயில்லப்பா, இது இருந்தாலும் பரவாயில்ல, இது பழைய பொருள் தான் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை அக்ரிமெண்ட்டில் இதை தனியாக தான் நீங்கள் வைக்கணும்னு சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பொருளை தனியாகத்தான் வைக்க வேண்டும். இதில் எதனா டேமேஜ் ஆச்சுன்னா யாருடைய பொறுப்பு? பெய்லியுடைய பொறுப்பு அப்படின்றத இந்த இடத்துல உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் தெல்ல தெளிவாக நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏதாச்சும் ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு இவர் கொடுத்த கூட்ஸில், பெய்லர் கொடுத்த கூட்ஸில் ஏதாச்சும் ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னும் பட்சத்தில் அதற்குண்டான டேமேஜை டேமேஜுக்கு உண்டான காஸ்ட்டை பெய்லி கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொரு பாயிண்ட் பாருங்க, இந்த கூட்ஸ் வாங்குறாரு இல்லைங்களா, இந்த கூட்ஸ் மேல் வாடகை விடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்ல இருக்குதுன்னு வச்சுப்போமே. அந்த மாதிரி மேல் வாடகை விட்டு இவர் சம்பாதிக்கிறார், யார் பெய்லி சம்பாதிக்கிறார்னா அதற்குண்டான லாபத்தை கண்டிப்பாக பெய்லர்கிட்ட கொடுக்கணும் ஆஸ் பர் கான்ட்ராக்ட் மூலியமாக அப்படின்ற மாதிரியும் ஒரு ஆடட் பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கிங்க, மிக முக்கியமான பாயிண்ட்டும் கூட. அதுக்கப்புறம் ரைட்ஸ் ஆஃப் பெய்லி, இந்த பெய்லியுடைய ரைட்ஸ் என்ன, இப்போ டியூட்டிஸை பார்த்துட்டோம், அவருடைய கடமைகள் பார்த்துட்டோம், அவருடைய உரிமைகள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா காம்பன்சேஷன் ஃபார் எக்ஸ்பென்சஸ். அதாவது இந்த ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கிறதுக்கு இவர் எதனா தனிப்பட்ட முறையில் செலவு பண்ணியிருந்தாருன்னா அந்த செலவை பெய்லர் கொடுத்த பிறகு தான் இந்த ப்ராப்பர்ட்டி இவருக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ரைட்ஸ் இவருக்கு இருக்கு. அதே போல் செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரிட்டைன் கூட்ஸ் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான பேமெண்ட், அதாவது இந்த பாதுகாக்கிறதுக்கு உண்டான பேமெண்ட் இவர் கொடுக்கலன்னா அந்த ப்ராப்பர்ட்டி இவர் வைத்துக்கொள்ளும் உரிமையும் இவருக்கு இருக்கு. அது வெளிப்படையாகனா இருக்கட்டும், அது வந்து உள்படையாக வேணா இருந்துட்டு போட்டோம். ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான பாதுகாக்கும் அந்த அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா பெய்லர் கொடுக்கலன்னா பெய்லி அந்த கூட்ஸை வச்சு கொள்கிற உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ரெக்கவர் காம்பன்சேஷன், கிட்டத்தட்ட காம்பன்சேஷனை பற்றி நம்ம பார்த்துட்டோம், அதே மாதிரி தான் இதுவும். இதை என்ன எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெய்லர் பார்த்தீங்கன்னா ஒரு குறைபாடுள்ள பொருளை பார்த்தீங்கன்னா தெரிவிக்காமல் இவர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஏதோ ஒரு இடத்துல உட உடைஞ்சிருக்கு, ஆனால் அதை வந்து இவர் சரியாக தெரிவிக்கலை, அது கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருக்குன்னு வச்சுப்போமே. ஆனால் இவர் வாங்கும்போது என்ன பண்ணுறாருன்னா குறைபாடு இருக்குது இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் காம்பன்சேஷன் கேட்டார்னா இவர் கண்டிப்பாக அதற்கு லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். அதை கண்டுபிடிக்கப்பட்டால் அதற்குண்டான காம்பன்சேஷன் பெய்லர்கிட்ட கேட்டு வாங்கலாம் அப்படின்ற மாதிரியும் இந்த இடத்துல சொல்லப்படுது. லீகல் ஆக்ஷன், டேக் லீகல் ஆக்ஷன்னா எல்லா விஷயத்துக்குமே லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். இப்போ அந்த பொருள் திருடு திருடி போயிடுச்சு, திருட போயிட்டும் போது இவர் எனக்கு அதே பொருள் தான் வேணும்னு கேட்டார்னா கண்டிப்பாக அந்த பொருள் கொடுக்க முடியாது. அதே மாதிரியான பொருளை கொடுக்குறேன்னு சொன்னால் அவர் ஒத்துக்கலைன்னா அதற்குண்டான லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். அதாவது அவர் கொடுத்த பொருள் மூன்றாம் நபரால் சேதமடைந்து விச்சுன்னா இவருக்கு பொறுப்பேற்க மாட்டார், ஆனால் அதற்குண்டான இழப்பீடை பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதை பொறுப்பேற்க மாட்டாரு அப்படின்றத ரைட்ஸாக இந்த இடத்துல சொல்லப்படுது, ரைட்ஸ் ஆஃப் பெயிலியில். இவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இதோடைய கான்செப்ட்.
சிம்பிளாக திங்க் பண்ணுங்க. உங்களுடைய பொருளை நீங்கள் மற்றவங்க கிட்ட கொடுக்குறீங்க, என்ன மாதிரிலாம் அவர் பார்த்துக்கணும், நீங்கள் என்ன மாதிரிலாம் நடந்துக்கணும், இவ்வளோதான் விஷயமே, வேற ஒன்றும் கிடையாது. டெய்லி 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 நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு கான்செப்ட் தான் இந்த பெயில்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெய்லி அப்படின்ற கான்செப்ட். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் நான். நன்றி, வணக்கம்.